ஒரு பெரிய அழகான காட்டில் பல விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அந்த காட்டில் பசுமைமிக்க மரங்கள், அகன்ற காடுகள், நீரொற்றிகள் இருந்தன. அவற்றின் நடுவே ஒரு சின்ன சதுப்பு நிலம் இருந்தது. அந்த சதுப்பு நிலத்தில் நீல வானம் பிரதிபலித்து நீர் மிளிர்ந்து கொண்டிருந்தது. சுற்றிலும் பச்சை புல், செடிகள், சில பெரிய பாறைகள் இருந்தன. அந்த இடத்தில் ஒரு நரி தனியாக வாழ்ந்து வந்தது. ஒதுங்கிய தன்மையுடன் இருந்தது. அதற்கு மெல்லிய நீண்ட உடல், மங்கலான பழுப்பு நிறத் தோல், கூர்மையான கண்கள் இருந்தன. அதன் காது நுனியில் முட்டியுள்ள சிறிய ரோமங்கள் பளிச்சென்று தெரிந்தன. நீண்ட மற்றும் அடர்த்தியான வால் மெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. அது எப்போதும் வேட்டையாடுவதில், உணவுக்காக சுற்றிப் பார்க்கிறதிலும் ஈடுபட்டிருந்தது. நரி பல நாட்களாக உணவு இல்லாமல் மிகவும் பசியாக இருந்தது. அது அடிக்கடி சுற்றிலும் மொய்க்கும் குருவிகள், பறவைகள், சிறிய விலங்குகளைப் பார்த்து பசித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் வேட்டையாட சற்று பலவீனமாக இருந்தது. அது மெதுவாக ஒரு மரத்தடியில் அமர்ந்து தன் பசிக்குத் தீர்வாக என்ன செய்யலாம் என்று யோசித்தது. நான் இங்கேயே இருந்தால் உணவு கிடைக்குமா என எண்ணியது. பசிக்காக அதன் வயிறு ஒலிக்க ஆரம்பித்தது. அதன் கூர்மையான கண்கள் சுற்றும் சூழலை கவனமாக பார்த்தன. பெரிய விலங்குகள் வேட்டையாடுவதை நரி தப்பிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டது. அது மெல்லிய சோகத்துடன் தன்னிடம் இருக்கும் ஒரே வழி என்ன என்பதை யோசித்தது. நரி முடிவெடுத்தது. இங்கே உணவு கிடைக்காது, என்னை போய் பார்க்க வேண்டும் என்று தன் உள்ளத்திற்குள் சொல்லிக் கொண்டது. அது மெல்ல புல்லில் நழுவி காட்டை விட்டு நகரத்தின் எல்லைக்கு சென்று கொண்டிருந்தது. அது ஒரு சிறிய கிராமம். அங்கு மண் வீடுகள், வெளிப்புறத்தில் வைத்திருந்த பானைகள், தெருவில் நடமாடும் கோழிகள் இருந்தன. முதன் முதலில் நரி நகரத்தைக் காண்கையில் அது அச்சமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. என்ன செய்வது என்று அதற்கு புரியவில்லை. நரி ஒரு வீட்டு பின்புறம் சென்றது. அங்கு பல பெரிய மண்பானைகள், துணிகள் மற்றும் வண்ணமயமான நீர் நிரம்பிய பெரிய பாத்திரங்கள் இருந்தன. ஒரு நீல நிற கரைந்து நிரம்பிய பெரிய தொட்டி அருகே நரி சென்றது. திடீரென அதன் கால் வழுக்கி அது நேராக அந்த நீல கரைந்த நீரில் விழுந்தது. ஐயோ என்று சத்தம் போட்டது. ஆனால் அங்கு யாரும் இல்லை. நரி முழுக்க நீலமாக மாறிவிட்டது. அது தன் வாலையும் காலையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. ஏன் நான் இப்படி போய்விட்டேன் என்று திகைத்தது. அது மெதுவாக தொட்டியிலிருந்து வெளியேறி வெளியில் நின்றது. அது ஒரு பெரிய கண்ணாடி மணலில் பிரதிபலிப்பதை பார்த்தது. தன்னையே அடையாளம் காண முடியவில்லை. நரி தன்னுடைய உருவம் பார்த்து நம்ப முடியாமல் இருந்தது. நான் மாறிவிட்டேனே, யாரும் என்னை இனி ஒரு சாதாரண நரியாக பார்க்க முடியாது.
அது மெதுவாக கிராமத்தை விட்டு மீண்டும் காட்டுக்குள் சென்றது. வழியில் அதனை பார்த்த பிற விலங்குகள் அதை அச்சத்துடன் பார்த்தன. இது என்ன விலங்கு? இது ஏன் இப்படி நீளமாக இருக்கிறது? என்று அவை ஒன்று மற்றொன்றைக் கேட்டன. நரி அதன் உடல் நிறத்தை பார்த்து ஒரு யோசனைக்கு வந்தது. இதை நான் பயன்படுத்தலாமே. நரி காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் தன்னை கோரிக்கையாக பார்க்கும் என்பதை உணர்ந்தது. அது ஒரு பெரிய பாறையின் மேல் ஏறி விலங்குகளுக்குச் சொன்னது, நான் இந்த காட்டுக்கு புதிய ராஜா, நான் விண்ணிலிருந்து வந்த அரசன். பயந்த விலங்குகள் அதை எதிர்க்க முடியாமல் அதை உண்மையாக நம்பிவிட்டன. நாங்கள் உமக்கு அடிமையாக இருக்கிறோம் என்று அவை கூச்சலிட்டன. நரி இனி ஒரு சாதாரண நரி இல்லை. அதற்கு பெரிய சிங்கத்திற்கே கிடைக்காத வசதிகள் கிடைத்தன. முயல்கள் மிதிவண்டி காய்களைப் பொறுக்க மான் இசையுடன் நடமாடியது. எல்லா விலங்குகளும் அதற்கு உணவளிக்க அது மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. ஆனால் ஒருவித அச்சம் அது மனதுக்குள் இருந்தது. நான் ஒரு நரி என்பதை கண்டுபிடித்து விடுவார்களா? நரி காட்டிலிருக்கும் மற்ற நரிகளை பார்த்ததும் பயந்து விட்டது. அவர்கள் என்னை சோதிக்கலாம், எனக்குத் தெரியும். அதனால் அது நரிகள் இருக்கும் இடங்களுக்குச் செல்வதை தவிர்த்தது. நீங்கள் எல்லோரும் என்னுடன் விளையாடலாம் என்று மற்ற விலங்குகளிடம் சொன்னது. ஆனால் நரிகள் மட்டும் அதில் இல்லை. இதை கவனித்த மற்ற விலங்குகள் ஏதோ சந்தேகத்துடன் பார்த்தன. நரி தன் உண்மையான தன்மையை மறைக்க மற்ற நரிகளை பார்த்ததும் பயந்து பின்தங்கியது. அது அவைகளைப் பார்க்காமல் மற்ற விலங்குகளுடன் மட்டும் நேரம் கழித்தது. நான் ஒரு சிங்கம், நான் ஒரு அரசன் என்று அதன் மனதிற்குள் அடிக்கடி சொல்லிக் கொண்டது. ஆனால் மற்ற நரிகள் அதன் நடத்தை கவனித்தன. இந்த நீல நரி எங்களை ஏன் எப்போதும் தவிர்க்கிறது என்று அவை சந்தேகித்தன. அந்த இரவு முதல் மழை பெய்தது. காடு மழையில் நனைந்தது. நரி தன் அடைக்கலத்தில் இருந்தது. திடீரென்று தொலைவில் இருக்கும் நரிகள் முழங்கியது. அதன் உடம்பில் சரிவழிய ஒரு அதிர்ச்சி வந்தது. நான் நரிகள் கூட்டத்திலிருந்து வந்தவன். அது மறக்க முடியாமல் தானாகவே தன் தலை உயர்த்தி முழங்கியது. அது தன் உண்மையான தன்மையை மறந்து முழங்கியது. அந்த ஓசை கேட்ட அனைத்து விலங்குகளும் அதிர்ச்சியடைந்தன. இது நரிதான் என்று அவை ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொண்டன. அதுவரை அதனை ஒரு அரசன் போல மதித்த விலங்குகள் தனது உண்மையான முகத்தைக் கண்டதும் கோபமடைந்தன. அவை அதற்கு எதிராக திரும்பின. நீ நரிதான், நீ எங்களை ஏமாற்றிவிட்டாய் என்று விலங்குகள் கூச்சலிட்டன. அவைகளுக்கு உண்மை தெரிய வந்தது. பயந்த நரி அவற்றிடமிருந்து ஓட ஆரம்பித்தது. இல்லை, இல்லை, என்று அது தன் உயிரைக் காப்பாற்ற ஓடியது. விலங்குகள் அதை விரட்டின. நரி பயந்து ஓடியது. அதன் நீல நிறத்தோல் இன்னும் மிதிவதை நினைத்தது. நான் என்ன செய்வது? அதை அனைத்து விலங்குகளும் பின்தொடர்ந்தன. சிங்கம் கோபத்துடன், நீ எங்களை ஏமாற்றினாய் என்று அறைந்தது. நரி பயந்து கொண்டே ஓடியது. நரி மிருகங்களை ஏமாற்றியதற்காக தண்டனை பெற்றது. அது தனியாகவும் நண்பர்கள் இல்லாமல் தவித்தது. அது உணர்ந்தது, நம்முடைய உண்மையான தன்மையை மறைத்தால் அது நமக்கு நீண்ட நாள் பயனில்லை. நம்பகத்தன்மை மற்றும் உண்மைத்தன்மை மிக முக்கியம். கதை முடிவில் Viyan புன்னகையுடன் கதையை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் புரிந்து கொண்டான், நாம் எப்போதும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று.